விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி சீரியல். இந்த சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே உள்ளவங்களாம் கேட்குறாங்க, வரமாட்டேன்னு சொன்னீங்களே சார், இப்போயே வந்துட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, ஆமாம் அப்போ தான் ஒர்க்லாம் முடிஞ்சாதான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே அப்புறம் ஆஃபீஸர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜய்கிட்ட மேடம் ரொம்பவே சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்க சார், இந்த எரர் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காவேரியை பற்றி எல்லாமே பெருமையாக சொல்கிறாங்க. இதை கேட்கலாம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல காவேரி ரொம்பவே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க சூப்பராக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே பெருமையும் படுறாரு, சந்தோஷமும் படுறாரு. இப்போ எங்கே காவேரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் இங்கே தான் சார் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் கால் பார்த்தீங்கன்னா போகலை. அங்கிட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வருது. சார் இந்த மாதிரி பேஷண்ட் வெண்ணிலா வந்து ரொம்பவே வந்து தடுமாறுறாங்க, ஆட்களை வந்து தேடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா விஜயை போய் பார்த்துட்டு வந்து இப்போ பார்க்குறாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு சொல்கிறாங்க, என்னால் வந்து இங்கே அடிக்கடி இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கும் நிறையா ஒர்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன தான் சார் பண்ணுறது, உங்களுக்கு வேறு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இல்லையே சார் இப்போ தான் ஒரு லேடி வந்து பார்த்துட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க விஜய். விஜய்க்கு டவுட் வருது, ஒருவேளை காவேரி தான் வந்து பார்த்துட்டு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க காவேரி ஃபோட்டோவை. உடனே அங்கே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க தான் வந்து பார்த்துட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட இந்த முடியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.